எங்களை பிரிச்சிடாதீங்க, எங்களை பிரிச்சிடாதீங்க. இயற்கையின் ரகசியத்தை, அதன் இலக்கியத்தை உலகுக்குச் சொல்லும் இளவேனில் கால பொழுதொன்றில் மெல்லிய மழைத்துளிகள் மண்ணை நனைத்துக் கொண்டிருந்தன. அந்த பொழுதில் தங்கள் எதிர்காலத்தையே அந்த மெடிக்கல் காலேஜில் அடைவு வைத்தது போல் மாணவர்கள் எறும்புகளைப் போல் சுழன்று கொண்டிருந்தார்கள். இளமை சக படிப்பு, அதுதான் ஒவ்வொருவருக்குள்ளும் தோன்றும் முதல் இளமையின் ரகசியம். வாலிப பயணத்தின் ஆரம்ப கட்டம், செயல் வீரர்களாக தம்மை சிருஷ்டிக்கும் முதல் படி. லண்டன் மாநகரத்தில் அமைந்திருந்த அந்த மருத்துவக் கல்லூரியில் மாணவர்கள் ஒருவரை ஒருவர் எத்தனையோ பேரை சந்திக்கலாம், சிலர் இடைவிட்டு போகலாம். ஆனால் சில சந்திப்புகள் வாழ்க்கை முழுமைக்கும் முத்தாய்ப்பாக அமைந்து விடுவதுண்டு. அப்படித்தான் இரண்டு இதயங்கள் சந்தித்துக் கொள்ளப் போகின்றன. இந்த சிறுகதைக்குள் சிக்கிக் கொள்ளப் போகின்றார்கள். அவர்கள் யார், எங்கிருந்து வந்தார்கள், என்ன செய்கிறார்கள்? சரிவாக அமைந்திருந்த மருத்துவக் கல்லூரியின் வெளிவாசல் படிகளில் வேக வேகமாக இறங்கிக் கொண்டிருந்தாள் ஜனனி. ஏனென்றால் பக்கத்தில் அவள் தங்கியிருந்த வீட்டிற்கு செல்வதற்கு வரும் பேருந்தின் நேரம் ஆகிவிட்டதால். ஜனனி கனடாவிலிருந்து லண்டனுக்கு சென்று அங்கிருந்த மருத்துவக் கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கிறாள். இவள் வேகமாய் இறங்கிக் கொண்டிருந்த போது மேலே ஏறிக்கொண்டிருந்த ஒரு மாணவன் வந்த வேகத்தில் விலக்க முடியாது இடித்து விட்டாள். இடித்த போது இவளுடைய கையில் இருந்த சில புத்தகங்கள் தவறி கீழே விழுந்து சிதறின. ஜனனியிடம் இடிவாங்கியவன் தான் சுகுமார். ஓ சிட் என்று மெல்லிய கோபத்துடன் முகம் சிவந்தாள் ஜனனி. ஏன் பார்த்து வர மாட்டீங்களா என்று சொல்லியவன் புத்தகங்களை பொறுக்கினான். சுகுமாரன் கையில் இருந்த புத்தகங்களை பறித்தெடுத்துக் கொண்டு அவனை முறைத்து பார்த்துவிட்டு அந்த இடத்திலிருந்து விலகினாள் ஜனனி. ஆட, ஒரு நன்றி கூட சொல்லாமல் போறாளே, தானே வந்து இடிச்சு போட்டு மன்னிப்பும் கேட்காம போறாளே என்று நினைத்த சுகுமார் இப்ப இந்த காலத்து பெட்டியல் இப்படித்தானாக்கும் என்று நினைத்தான். ஆனாலும் அவள் முறைத்த விதம் நானே போய் இடிச்ச மாதிரியல்லோ, எங்க போறது, அடுத்த முறை காணிக்க கேட்கணும், இந்த கல்லூரி மாணவிதானே எங்க போய்விட போறாள் என்று மனதுக்குள் நினைத்தான். சுகுமாரன் அன்றைய பொழுது படிப்பு வேலை என்று விரைந்து நடுநிசிக்கு வந்தபோது ஓய்வாக படுக்கப் போனவனின் மனதில் ஜனனியின் ரோஜா முகம் பதியமிட்டது. சீச்சி, இதென்ன? அவளை மனத்திரையிலிருந்து விலத்தினான். ஆனால் இந்த கால பெட்டியில் சும்மா வேணுமென்று இடிச்சு போட்டு வெளியே வந்து மேலே விழுந்து குழஞ்சு கொண்டு வேறு சிந்தனையுடன் அதை நட்பாக்கி உறவு முறை வைக்கக்குள்ள ஜனனியின் கோபம் இவனுக்கு பிடித்திருந்ததை உணர்ந்தான். ஆனாலும் அவளின் உள் வரவை அவனுடைய அறிவு வேண்டாம் வேண்டாம் என்று தடுத்தது. ஆனால் அவன் மனமோ வேண்டும் வேண்டும் என்று அடம் பிடித்தது. கண்ணுக்குள் நித்திரை வர கஷ்டப்பட்டது. ஒரு வார தூங்கத் தொடங்கினான் சுகுமார்.
ஆனால் தனது இருப்பிடத்தை அடைந்த ஜனனியோ, ஐயையோ நானே போய் இடிச்சிட்டு ஒரு மன்னிப்பு கூட கேட்கலையே என்று மனம் வருந்தினாள். பத்தாவதுக்கு அந்த நேரத்தில் வந்த கோபத்தில் முறைச்சு பார்த்துட்டேனே, தன்னை தானே நொந்தாள். அவனை மனக்கண்ணை நினைத்து பார்த்தாள். ஆக் என்றாள். கருத்த அழுக்கு நிறம், முகமும் பல்லும் ஒருவிதம், இவனையா இடிச்சா என்று அருவருத்தாள். அவனும் மருத்துவக் கல்லூரி மாணவன், அடிக்கடி அவனை காண வேண்டியிருக்குமோ என்று பயந்தாள். அதன் பிறகும் சில நாட்கள் கழிந்தன. தூரத்தில் இருவரும் கண்ணுக்கு தெரிந்தனர். அவள் விலத்தியே நடந்தாள். சுகுமார் கண்ணால் அவளை துரத்தினான். சுகுமார் இலங்கையிலிருந்து லண்டனுக்கு சென்று படித்துக் கொண்டிருக்கும் மாணவன். சாதாரண குடும்பத்தில் பிறந்தவன். ஆகவே அவன் வேலை செய்து கொண்டு படிக்க வேண்டிய நிர்பந்தம். அன்று கல்லூரியின் நூலகத்தில் கிடைத்த நேரத்தை தன்னுடைய பாடங்களுடன் போராடி கொண்டிருந்தான் சுகுமார். ஜனனியும் தன்னுடைய தோழிகளுடன் அங்கு வந்திருந்தாள். சுகுமார் தனியொரு மேசையிலிருந்து படித்துக் கொண்டிருப்பதை பார்த்தாள். அவனின் உருவமும் அவன் படிக்க கஷ்டப்படுவதையும் அவள் புரிந்து கொண்டாள். அவளின் பெண் மனது இரக்கம் காட்டியது. ஒரு மன்னிப்பை தன்னும் சொல்லுவோம் என்று தீர்மானித்தாள். அவனுக்கு கிட்ட போனாள். ஹாய் என்றாள். நிமிர்ந்து பார்த்த சுகுமாருக்கு வாய் வார்த்தை வரவில்லை. அவனின் கண் அவளை விழுங்கியது. முழுமையாக பார்த்தான். ஒற்றை ரோஜா செடியை பார்த்த புத்துணர்வு அவனுக்குள் உண்டாக்கியது. அவனுடைய நரம்புகளில் புது ரத்தம் பரவுவதை உணர்ந்தான். தன்னை சுதாரித்துக் கொண்டு, இப்போ உங்களை நான் இடிக்கேலியே என்றான். அவன் சொன்ன வார்த்தைகள் கேட்டு மெலிதாக சிரித்தாள் ஜனனி. என்ன கோபப்படையிலையா என்றான். மேலும் சிரித்தாள். மன்னிச்சு கொள்ளுங்கு என்றாள். புன்னகை செய்தான் குமார். நீங்க என்றாள். நான் சுகுமார், ஒரு ஆண் என்றான். நீங்க என்றான் அவன் திருப்பி. நான் ஜனனி என்றாள் மென்மையான சிரிப்புடன். என்ன படிக்க கஷ்டப்படுறீங்களா, உதவி வேணுமா என்றாள். அவனுக்கு பாடங்களை அழகாக விளங்கப்படுத்தினான். அவனுக்கு எல்லாமே புரிவது போலிருந்தது. நன்றி ஜனனி என்றான். மாதங்கள் பல ஓடின. ஜனனியின் மனதில் எதுவும் இல்லை என்பதை கண்டறிந்தான். ஆனாலும் இவன் மனது தவியாய் தவித்தது. உண்மையிலேயே ஜனனி தனக்குள் ஏற்படும் மாற்றங்களை தவிர்க்கிறாளா என்ற கேள்வி இவனுள் ஏற்பட்டது. இனி பொறுக்க இயலாது, அதை கண்டுபிடிக்க வேண்டும் என்று முனைந்தான். ஒரே இடத்தில் படிப்பதால் அடிக்கடி சந்தித்துக் கொள்ளும் வாய்ப்பு ஏற்பட்டது. இருவரும் சேர்ந்தும் படித்தார்கள் சில பாடங்களை. அந்த பொழுதில் அவள் கைகளை வேண்டுமென்றே அவன் தொட்டான். சில நேரங்களில் அவளை இடிக்கவும் செய்தான் சுகுமார். ஆனால் அவளோ அதை சாதாரணமாகவே எடுத்தாள். அவளின் புத்தகத்தை மாறி எடுத்து சென்றான். அதையும் சாதாரணமாகவே எடுத்தாள். சுகுமார் பசியென்று கேட்க அவளின் சாப்பாட்டை பகிர்ந்தாள். அவள் அசையவில்லை. இன்னும் தான் செய்ததாய் சில சாப்பாடுகளை ஜனனி சுகுமாருக்கு கொண்டு வந்தும் கொடுத்தாள். அவையெல்லாம் அவனுக்கு அமுதமாக இருந்தன. வேலை செய்த இடத்தில் கையில் காயம் ஏற்பட்டதால் கையில் கட்டுக்கள் போட்டு இவன் சென்றபோது பரிவுடன் உணவை அவளே இவனுக்கு ஊட்டிவிட்டாள். அத்துடன் இவனுடைய பாடக்குறிப்புகளை லேப்டாப்பில் அவள் பதிவும் செய்து கொடுத்தாள். ஜனனியின் அன்பில் திளைத்தான் சுகுமார். அடுத்து வந்த ஒரு நாளில் அக்கல்லூரியின் திறமைகான் விழாவில் தான் பங்கெடுப்பதாக கூறி அவனையும் அழைத்தாள் ஜனனி. அன்று அவளின் நிகழ்ச்சி ஆரம்பமாகியது. வெள்ளை உடையொன்றுடன் ஜனனி சற்று கவர்ச்சியாக மேடைக்கு வந்து ஒரு ஆங்கில பாடல் ஒன்றுக்கு ஆடத் தொடங்கினாள். மென்மையான இசையுடன் தொடங்கிய அந்த பாடல் காதல் வசப்பட்ட உள்ளங்களின் உணர்வலைகளை சொல்லத் தொடங்கியது.
ஒரு காதல் வசப்பட்ட பெண்ணுக்கு ஏற்பட வேண்டிய குலைவு, தாபம், ஏக்கம், வேகம், ஈர்ப்பு அத்தனையும் ஜனனி தன்னுடைய முகத்திலும் உடலிலும் அற்புதமாக அழகாக எடுத்து காட்டினாள். திகைத்து போனான் சுகுமார். காதலை பரிபூரணமாக அனுபவிக்காதவளால் இது எல்லாம் செய்ய முடியாது அறுதியிட்டு சொன்னது அவன் மனது. பாடலின் கடைசி பகுதி அந்த காதல் நிறைவேறாத பிரிவை கூறியது. மேடையில் ஜனனி பதறினாள், தவித்தாள், துடித்தாள், துவண்டாள் இசையுடன். சுகுமாரின் மனது அவளை பார்த்து நொறுங்கியது. எல்லோரையும் அளவைத்தாள் ஜனனி. பலத்த கரகோஷத்திற்கு மத்தியில் தனது நிகழ்ச்சியை நிறைவு செய்தாள். கிட்டத்தட்ட 7 நிமிடங்களில் ஜனனி எல்லோருக்கும் இந்த உலக படைப்பில் மனித உயிர்களுக்குள் இருக்கும் பசுமையை வெளிக்கொணர்ந்து காட்டியிருந்தாள். இது பசுமை புரட்சியா அல்லது காதல் புரட்சியா? அடிப்படையில் மனித உயிர்கள் அன்பொன்றுக்குத்தான் ஏங்குகிறது, இணக்கம் காணுகிறது. அதை புரிய வைத்தாள். உடனே அவளை சந்திக்க நினைத்தான் சுகுமார். ஆனால் நிகழ்ச்சி முடிந்ததும் மாணவர்கள் குழாம் அவளை சுற்றி வளைத்து பாராட்டி சென்றது. தூரத்திலேயே நின்றிருந்தான் சுகுமார். கடைசியில் அவனிடம் வந்தாள் ஜனனி. அவளை ஆழமாக உற்று பார்த்தான் சுகுமார். காதலித்திருக்கிறாயா? ஒற்றை கேள்வி கேட்டான். இல்லை என்றாள் ஜனனி. அப்ப எப்படி ஆடினாய்? யாராவது சொல்லித் தந்தார்களா என்றாள். அதற்கும் இல்லை என்றான் ஜனனி. இல்லை இல்லை என்று சொல்கிறாயே, ஏதாவது நல்ல பதிலை சொல்லடி. ஜனனியின் தோளை பிடித்து உலுக்கினான் சுகுமார். திகைத்து போனாள் ஜனனி. தன்னை பாராட்டுவான் என்று நினைத்தவளுக்கு சுகுமாரின் செய்கை மனதில் ஏமாற்றத்தை உண்டாக்கியது. அவ்விடத்தை விட்டு ஓடிப்போனாள் ஜனனி. சுகுமாரின் மனதும் நொறுங்கியது. அவள் யாரை காதலிக்கிறாள்? கேள்வியொன்று மனதில் தொக்கியது. ஆனாலும் பரீட்சை படிப்புகள் வீட்டு நிலைமையை உணர்ந்து படித்தான். ஜனனி மீது கொண்ட அன்பும் காதலும் அவனுக்குள் அசுரபலத்தை கொடுத்தது. ஜனனி மீது கொண்ட அன்பும் காதலும் அவனுக்குள் அசுரபலத்தை கொடுத்தது. அவளை அடைய வேண்டும் என்ற அவாவில் பரீட்சைகளை திறமையாக செய்து முடித்தான் சுகுமார். அன்று மருத்துவக் கல்லூரியின் பரிசளிப்பு வைபவம் நடைபெற்றது. அநேக பரிசுகளை ஜனனி தட்டிச் சென்றாள். அன்று ஜனனியின் பெற்றோர் வந்திருந்தார்கள். அவர்களுடன் அமீர்கானின் தோற்றத்தில் அழகான வாலிபனும் வந்திருந்தான். சுகுமாரை ஜனனியின் கண்கள் தேடின. அவனை தேடி வந்தாள். சுகுமார், அப்பா அம்மா வந்திருக்கணும், வாரீங்களா உங்களை அறிமுகப்படுத்த. அவளின் அழைப்பை மறக்க முடியாதவாறு அவளுடன் சென்றான். அப்பா அம்மா, இவர் சுகுமார் என்றாள். என்னுடன் படிப்பவர் என்றாள். வணக்கம் சொன்னான். அழகான வாலிபனை ஜனனி தனது மச்சான் என்று அறிமுகப்படுத்தினாள். PhD முடித்திருக்கிறான் என்றாள். அப்பொழுது அவன் வாய் திறந்து ஜனனியின் எதிர்கால கணவன் தான் என்று கூறினான். சுகுமாரின் இதயம் சுருங்கியது. ஒருவாறு சமாளித்து அவர்களுடன் படம் எடுத்துவிட்டு அங்கிருந்து விலகி தனியாக சென்று அமைதியான ஒரு பகுதியை சுவருடன் சாய்ந்து நின்று அழுதான். தன்னுடைய அழுகையூடாக ஜனனியை கரைத்து மனதிலிருந்து வெளியேற்றினான்.
சுகுமார், சுகுமார். ஜனனியின் குரல் கேட்டு தலை நிமித்தி பார்த்தான். ஜனனி என்றான். என்ன கண் சிவந்திருக்கு, அழுதீங்களா? அண்மித்தாள் ஜனனி. ஒதுங்கினான் சுகுமார். எங்க போறீங்கள்? சுகுமாரின் கையை சட்டென்று பிடித்தாள் ஜனனி. உன் எதிர்கால கணவன் அங்க காத்திருக்கிறான், நீ இப்படி செய்ற சரியில்லை என்றான் சுகுமார். யார் கணவன்? டே கள்ளா, செல்லமாய் கடிந்தாள் ஜனனி. உங்களை என் நெஞ்சுக்குள்ள வச்சு கொண்டுதான் மேடையில நான் ஆடினான், பாராட்டு பெற்றேன். நீங்க என்ன விரும்புவதை ஒரு முறை உங்கள்கிட்ட பாடக்குறிப்புகளுக்கிடையில் ஒரு பேப்பர் பூராவும் ஜனனி I love you என்று நீங்கள் எழுதி வச்சிருந்ததில் இருந்து நான் அறிஞ்சனா. ஜனனி அவளின் இரு கைகளையும் பிடித்தான் சுகுமார். இரு உள்ளங்களும் ஒன்று சேர்ந்து கரைந்து அழுதன. உன்ற கணவன் அவன் அழகன் அறிஞன் என்றான் சுகுமார். அது பெற்றோரின் எண்ணம். எனக்கு நீங்க தான் கணவன். இது நான் எடுத்த முடிவு. நீங்கள் அழகில்லை என்று யோசிக்காதீங்க. அழகென்பதெல்லாம் அவரவர் பார்வையில். இந்த கருத்த தேகத்துக்குள்ளதான் என்னை தாங்கும் வெள்ள இதயம் இருக்கு, அதுதான் எனக்கு வேணும் என்று சொல்லிய ஜனனி சுகுமாரின் முகத்தை தன் இரு கைகளாலும் ஏந்தி அவனின் தலையிலும் நெற்றியிலும் கன்னத்திலும் மாறி மாறி முத்தமிட்டாள். உணர்ச்சி வசப்பட்டான் சுகுமார். மரணம் வாசலிலே வந்து நின்றாலும் நீ வாராதிருந்தால் என்னால் மரணிக்கவே முடியாதடி. மரணம் வாசலிலே வந்து நின்றாலும் நீ வாராதிருந்தால் என்னால் மரணிக்கவே முடியாதடி. ஜனனி அங்க பார். திரும்பி பார்த்தாள். ஜனனியின் அப்பா, அம்மா, மச்சான். சுகுமாரை மேலும் இறுக்கமாக கட்டி அணைத்தாள் ஜனனி. பிளீஸ் எங்களை பிரிச்சிடாதீங்க, பிரிச்சிடாதீங்க.